வணக்கம். நம்ம காரெல்லாம் எப்படி ஓடுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயத்தால தான் இன்ஜின்குள்ள ஒவ்வொரு செகண்டும் ஆயிரக்கணக்கான தடவை நடக்கிற ஒரு சின்ன ஆனா பயங்கரமான ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ ரெண்டு டன் எடை இருக்கிற ஒரு காரை அசைக்கிற அந்த சக்தி எங்கிருந்து வருது? பெட்ரோலா? இல்ல, அது பாதிதான் உண்மை. நிஜமான சக்தி ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட நெருப்பு புயல அடக்குறதுல இருந்து வருது. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். வாங்க, அது எப்படின்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, அந்த மெயின் மேட்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம முதல்ல இன்ஜினோட ஒரு அடிப்படை விஷயத்த புரிஞ்சுக்கணும். அது ஒரு நாலு ஸ்டெப் டான்ஸ் மாதிரி. இந்த டான்ஸ் புரிஞ்சாதான் அந்த பவர் ஸ்ட்ரோக்கோட பவரே நமக்கு புரியும்.
இந்த டான்ஸ் ரொம்ப சிம்பிள்ங்க. நாலு ஸ்டெப் தான். முதல்ல Intake, அதாவது பிஸ்டன் கீழே இறங்கும்போது காத்தையும் பெட்ரோலையும் ஒரு மூச்சு மாதிரி உள்ள இழுத்துக்கும். ரெண்டாவது Compression. இப்போ பிஸ்டன் மேல ஏறி அந்த காத்து பெட்ரோல் கலவைய நல்லா இறுக்கி ஒரு சின்ன இடத்துல அழுத்தும். அடுத்து மூணாவது Power. இங்கதான் அசல் மேஜிக்கே நடக்குது. ஒரு சின்ன ஸ்பார்க், அவ்வளவுதான். அந்த அழுத்தப்பட்ட கலவை பத்திக்கும். அந்த வெடிப்புல வர்ற சக்தியில பிஸ்டன் டம்மார்னு கீழே தள்ளப்படும். கடைசி ஸ்டெப் Exhaust. இப்போ பிஸ்டன் மறுபடியும் மேல வந்து எரிஞ்சு போன புகைய வெளியே தள்ளிரும். யோசிச்சு பாருங்க, இந்த நாலு ஸ்டெப்பும் ஒரு செகண்டுக்குள்ள பல நூறு தடவை நடக்கும்.
இப்ப இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பார்த்த இந்த நாலு ஸ்டெப்ல அந்த மூணாவதா சொன்னோமே Power, அது ஒண்ணு மட்டும்தான் வண்டிக்கு சக்தியே கொடுக்குது. அப்போ மத்த மூணு ஸ்டெப்பும் அதெல்லாம் வெறும் செட்டப் வேலை தான். அந்த ஒரு சக்தி வாய்ந்த நிமிஷத்துக்காக செய்யப்படுற தயாரிப்பு வேலை, அப்புறம் எல்லாம் முடிஞ்சதும் க்ளீன் பண்ற வேலை, அவ்வளவுதான்.
சரி, வாங்க இப்போ இந்த கதையோட ஹீரோ கிட்ட போவோம். அந்த பவர் ஸ்ட்ரோக், அதுக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது? ஒரு வெடிப்போட அனாட்டமியே நம்ம பார்க்க போறோம். நம்ம வெடிப்புன்னு ரொம்ப சுலபமா சொல்லிடுறோம். ஆனா அது ஒரு குண்டு வெடிக்கிற மாதிரி கண்ட்ரோல் இல்லாம சிதறுறது கிடையாது. உண்மையில அதுக்கு பேரு ஃப்ளேம் ஃப்ரண்ட், அதாவது சுடர் முனை. ஸ்பார்க் பிளக்ல இருந்து தீப்பொறி வந்ததும் நெருப்பு ஒரு அலை மாதிரி ரொம்ப வேகமா, ஆனா அதே சமயம் ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்ட விதத்துல சிலிண்டர் முழுக்க பரவும். ஒரு கல்ல தண்ணில போட்டா எப்படி வட்ட வட்டமா அலை பரவுமோ அது மாதிரி.
இந்த கட்டுப்படுத்தப்பட்ட எரிப்பு சிலிண்டருக்குள்ள அப்பா அப்பா கற்பனையே பண்ண முடியாத ஒரு அழுத்தத்தை உருவாக்குது. எவ்ளோ தெரியுமா? ஒரு சதுர அங்குலத்துக்கு தொள்ளாயிரம் பவுண்ட்ஸ். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, உங்க கட்டவிரல் நுனியில ஒரு பெரிய காரை நிக்க வச்சா என்ன அழுத்தம் இருக்குமோ அந்த மாதிரி. நம்மள சுத்தி இருக்கிற சாதாரண காத்தோட அழுத்தத்தை விட இது கிட்டத்தட்ட அறுபது மடங்கு அதிகம். இந்த பிரம்மாண்டமான சக்தி தான் பிஸ்டனை ஓங்கி கீழே தள்ளுது.
இங்கதான் இன்ஜினோட உண்மையான மேஜிக்கே நடக்குது. அந்த நெருப்புல இருந்து வர்ற வெப்ப சக்தி, அதாவது தெர்மல் எனர்ஜி, கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள பிஸ்டனை கீழே தள்ளுற மெக்கானிக்கல் வேலையா மாறுது. ஹீட் மூவ்மெண்டா மாறுது. இந்த ஒரு சின்ன நிகழ்வு தான் உங்க காரோட சக்கரத்தையே சுழல வைக்குது. ஓகே, நிஜ உலகத்துல இருக்க பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி வாங்க ஒரு கற்பனை உலகத்துக்கு போவோம். அதாவது இன்ஜினியர்கள் கனவு காண்ற ஒரு பெர்ஃபெக்ட் உலகம். அங்க எல்லாமே கச்சிதமா நடந்தா ஒரு இன்ஜின் எப்படி வேலை செய்யும்னு சொல்ற ஒரு தியரி தான் இந்த ஓட்டோ சைக்கிள். இந்த ஃபார்முலாவை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். இது பார்க்க தான் அப்படி இருக்கு. இது நவீன இன்ஜின் டிசைனோட இதயமே இதுதான்னு சொல்லலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. அதுல இருக்கிற ஆர்ங்கிறது Compression ரேஷியோ. அதாவது அந்த காத்து பெட்ரோல் கலவைய பத்த வைக்கிறதுக்கு முன்னாடி நாம எந்த அளவுக்கு அதை அழுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தியரி படி அதிக பவரும் எஃபிஷியன்சியும் கிடைக்கும். சிம்பிள். அழுத்தம் அதிகம்னா பவரும் அதிகம். ஆனா தியரி ஒண்ணு, பிராக்டிக்கல் வேற இல்லையா? பாருங்க, அந்த பெர்ஃபெக்ட் உலகத்துல எரிதல் நொடி பொழுதுல நடக்கும், ஒரு சொட்டு ஹீட் கூட வேஸ்ட் ஆகாது. ஆனா நிஜ உலகத்துல அந்த நெருப்பு பரவுறதுக்கே ஒரு டைம் எடுக்குது. அது மட்டும் இல்லாம உருவாகிற வெப்பத்துல பெரும் பகுதி பிஸ்டனை தள்ளுறதுக்கு பதிலா இன்ஜினோட சுவர்கள் வழியா வீணா போயிடுது. இதுதான் நிஜம்.
அப்போ இன்ஜினியர்ஸோட உண்மையான வேலையே இதுதான். இந்த கட்டுக்கடங்காத நிஜ உலகத்து நெருப்ப அடக்கி அதை எப்படி அந்த பெர்ஃபெக்ட் தியரிக்கு கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல கொண்டு வர்றது? இதுதான் அவங்க முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால். உடனே உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கும். அதிகமா அழுத்துறது நல்லதுன்னா ஏன் இன்னும் இன்னும் அதிகமா அழுத்தக்கூடாது? சூப்பரான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் பெட்ரோல் என்ஜினோட மிகப்பெரிய வில்லனை நமக்கு அறிமுகப்படுத்த போகுது. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல பவர் ஸ்ட்ரோக் பிஸ்டனை மென்மையா ஆனா உறுதியா கீழே தள்ளும். ஆனா Compression ரொம்பவே அதிகமாயிடுச்சுன்னா எரிபொருள் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம தானாவே மொத்தமா வெடிச்சிடும். இதுக்கு பேர் தான் டெட்டனேஷன் இல்லைன்னா நாக்கிங். இது பிஸ்டனை தள்ளாது, அதுக்கு பதிலா ஒரு பெரிய சுத்தியலால் ஓங்கி அடிக்கும். இது இன்ஜினையே உடைக்கிற அளவுக்கு ரொம்ப ஆபத்தானது. இதுதான் இன்ஜினியர்களோட நம்பர் ஒன் எதிரி. இந்த சார்ட்டை பாருங்க. இது ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொல்லுது. நம்ம கார்ல போற பெட்ரோல்ல இருக்கிற மொத்த சக்தியில வெறும் முப்பத்தஞ்சு சதவீதம் தான் காரை முன்னாடி நகர்த்துறதுக்கு பயன்படுது. அப்ப மீதி அறுபத்தஞ்சு சதவீதம், அதாவது மூணுல ரெண்டு பங்கு சக்தி, கூலிங் சிஸ்டம் வழியாவும் Exhaust புகை வழியாவும் வெப்பமா வீணாக்கப்படுது. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய வேஸ்ட். அப்போ இந்த பிரச்சனைகளை எல்லாம் இன்ஜினியர்ஸ் எப்படி சரி பண்றாங்க? அதுக்கு ஒரு நவீன ஹீரோ இருக்கான். அவன்தான் கேசோலின் டைரக்ட் இன்ஜெக்ஷன், அதாவது ஜிடிஐ. இது ஒரு செம்ம ஸ்மார்ட்டான டெக்னாலஜி. இது என்ன பண்ணும்னா, எரிபொருளை நேரடியா சிலிண்டருக்குள்ளேயே ஹை பிரஷர்ல ஸ்ப்ரே பண்ணும். அப்படி பண்ணும்போது அந்த இடம் சட்டுன்னு ஜில்லுன்னு ஆயிடும். இந்த குளிர்ச்சி நம்ம வில்லன் நாக்கிங் வர்றதை தடுக்கும். இதனால இன்ஜினியர்களால கம்ப்ரெஷனை இன்னும் அதிகமாக்க முடியுது. அதனால வண்டிக்கு திறனும் அதிகமாகுது.
அப்போ இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? பவர் ஸ்ட்ரோக்குங்கிறது சும்மா ஒரு வெடிப்பு கிடையாது. அது கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், இன்ஜினியரிங் இது மூணும் சேர்ந்த ஒரு நுட்பமான பேலன்சிங் ஆக்ட். சொல்ல போனா அதுதான் இந்த மிஷனோட துடிக்கிற இதயம்.
இந்த டேபிள் நாம இவ்ளோ நேரம் பேசின மொத்த கதையையும் அழகா சுருக்கிச் சொல்லுது. பாருங்க, ஒரு பக்கம் இலக்கு, இன்னொரு பக்கம் சவால். அதிக பிரஷர் வேணும்னு ஆசைப்பட்டா நாக்கிங் வந்து பயமுறுத்தும். கரெக்ட் டைம்ல பத்த வைக்கணும், ஆனா நெருப்பு பரவுறதுக்கு அதுக்குன்னு ஒரு டைம் எடுக்கும். எல்லா ஹீட்டையும் பவரா மாத்தணும்னு நினைச்சா ஹீட் லாஸ் வந்து தடுத்து நிக்கும். இது ஒரு முடிவே இல்லாத இன்ஜினியரிங் போராட்டம்.
ஆக மொத்தத்துல பவர் ஸ்ட்ரோக்குங்கிறது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட குழப்பத்தோட அழகான நடனம். இப்போ நாம எல்லாரும் அமைதியான, அதிர்வு இல்லாத எலக்ட்ரிக் கார்களுக்கு மெதுவா மாறிட்டு வர்றோம். அப்படி மாறும்போது ஒரு சின்ன பெட்டிக்குள்ள நெருப்ப அடக்கி அதிலிருந்த சக்தியை எடுத்த இந்த நுட்பமான ஒரு சக்தி வாய்ந்த கலைய நாம மிஸ் பண்ணுவோமா? இதிலிருந்து நாம எதை இழக்கிறோம்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.